Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் மனவர்ஸ். வர மே 1 பார்த்தீங்கன்னா mangatha படத்தோட ரீரிலீஸ் அப்படின்றத நம்ம வெங்கட் பிரபு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சோஷியல் மீடியா ட்ராக்கர்ஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டு வராரு நம்ம வெங்கட் பிரபு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுவோட அந்த கோட் அப்படின்ற படம் வந்து உருவாகிட்டு இருக்குது. அதில் வந்து விஜய் நடிக்கிறாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு நினச்சாலும் அப்படி ஒரு படத்தை வந்து கொடுக்க முடியாது. அப்படி ஒரு தரமான சம்பவம் தான் பண்ணி விட்டாரு. அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே நடித்த mangatha. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு மிகப்பெரிய ஹிட் அடித்த படம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவை மிகப்பெரிய அளவில் ஒரு நெகட்டிவ் ஷேடில் காட்டி மிகப்பெரிய அளவில் ஹிட் கொண்டு போன ஒரு படம். அந்த படம் வந்ததுக்கப்புறமா தான் நிறைய பேர் வந்து இன்ஸ்பயர் ஆகி நானும் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணுறேன், நானும் வந்து ஒரு டெவிலிஷ் கேரக்டர் வந்து பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆன்டகனிஸ்ட் ரோலை வந்து எடுத்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அந்த படத்தை வந்து ரீலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ் கேட்டவுடனே ஒரு பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. ஒரு எக்ஸைட்டிங்கான மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா mangatha அப்படின்ற ஹேஷ்டாக் தான் செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து mangathaவோட ரீலீஸை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் ரிவ்யூ பண்ணுறேன். Thank you very much friends.